ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எஸ்சிடி எக்ஸாம் சான்றிதழ் சரிபார்த்தல் தொடர்பான சில முக்கிய தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு எப்போ நடத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடத்தப்பட்டது. இதற்கான ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போது நடத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நடைபெற்றது. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று யாரெல்லாம் சிவிக்கு அழைக்கப்பட்டார்களோ அவர்களுக்கான அழைப்பு கடிதம் வந்து விடப்பட்டது. இந்த அழைப்பு கடிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பின் போது என்னெல்லாம் கேட்டாங்க, அப்போ வந்து என்ன முக்கியமாக கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத பற்றிய இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாம். இதில் முக்கியமாக கடைசியில் பாருங்கள், மூணாவதாக கொடுத்துருக்காங்க, சான்றிதழ் சரிபார்ப்பு அன்று சமர்ப்பிக்கப்படும் அசல் ஆவணங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும், அத்தேதிக்கு பின்னர் சமர்ப்பிக்கப்படும் எந்த ஆவணங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த நாளைக்கு வந்து நம்ம என்னென்ன கொண்டு போகணுமோ கரெக்டாக கொண்டு போயிடணும். அப்போது என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம், ஆசிரியர் பொருள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆசிரியர் தேர்வு ஆசிரியம், ஆசிரியர் தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு. தகுதி தேர்வு மதிப்பு தகுதி மதிப்பெண் பெற்றவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைத்தல் சார்பு. அப்போது வந்து நமக்கு நியமன தேர்வு கிடையாது. இந்த தகுதி தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் தான் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து அழைக்கப்பட்டார்கள். ஆசிரியர் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு தாள் ஒன்று, தேர்வு நாள் பார்த்திங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதில் வந்து இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதத்தில் என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா பெயர் கொடுத்துருப்பாங்க, அடுத்து தகுதி தேர்வு பதிவெண் கொடுத்துருப்பாங்க, அடுத்து தாள் எந்த தாளில் வந்து ஜே நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. டிஎன் tet paper ஒனில் வந்து நீங்கள் வந்து தேர்வு எழுதி நீங்கள் செலக்ட் இருந்தால் இந்த பேப்பர் கொடுத்துருப்பாங்க, டிஎன் tet paper one கொடுத்துருப்பாங்க. அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு நாள் மற்றும் நேரம் மற்றும் குழு எண், எந்த டேட்டில் வந்து நம்ம சான்றிதழ் சரிபார்ப்பு செல்லணும், அதற்குரிய டைம், அதற்குரிய நம்ம குழு எண் கொடுத்துருப்பாங்க. அடுத்து சான்றிதழ் சரிபார்க்கும் இடம். அப்போ வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே சான்றிதழ் சரிபார்ப்பு என்பது நடத்தப்பட்டது. இப்போ வந்து நமக்கு சென்னை கூப்பிடுதாங்களா அல்லது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நடத்துவாங்களா அப்படிங்கிறது இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும். அடுத்து என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். இக்குறிப்பானை தேர்வரால் சான்றிதழ் சரிபார்த்தலின் போது கண்டிப்பாக சமர்ப்பித்தல் வேண்டும். இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள சுயவிவர படிவம் மற்றும் ஆளறி சான்றிதழ் ஆகியவற்றை பூர்த்தி செய்து புகைப்படம் ஒட்டி இரு நகல்களில் கொண்டு வர வேண்டும். ஆளறி சான்றிதழ், புகைப்படம் மற்றும் கையெழுத்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரால் மேலொப்பம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. இதில் வந்து நமக்கு ரெண்டு ஃபார்ம் வந்து அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. சுய விவர படிவம், ஆளறி சான்றிதழ். இந்த ரெண்டு ஃபார்மில் என்ன செய்யணும், புகைப்படம் ஒட்டி ரெண்டு நகல் கொண்டு வரணும். இதில் பார்த்திங்கன்னா ஆளறி சான்றிதழில் புகைப்படம் மற்றும் கையெழுத்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரால் மேலொப்பம், இதெல்லாம் நம்ம வந்து சிக்னேச்சர் வாங்கிடணும் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரால். அடுத்து புகைப்படம் ஒட்டிக்கணும், அதில் வந்து நம்ம க சைன் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கேட்கப்பட்டவை.
அடுத்து முக்கியம் பார்த்திங்கன்னா அந்த ஆளறி சான்றிதழ் சுயவிவர படிவம். இதில் வந்து நம்ம என்னெல்லாம் நிரப்பணும், இது இந்த ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறோம் பாருங்கள். அதற்குரிய ஜெராக்ஸ் இருக்குது, அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ இந்த வீடியோவில் சான்றிதழ் சரிபார்ப்பின் போது என்னெல்லாம் கேட்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு கீழ்கண்ட அசல் சான்றிதழ் ஆவணங்கள் இரண்டு ஒளி நகல்கள், அதாவது ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரால் மேலொப்பம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பள்ளி இறுதிச் சான்றிதழ், அதாவது S L C mark sheet, twelfth mark sheet, இடைநிலை ஆசிரியர் பட்டய சான்றிதழ், நம்ம டிடிஎட் படித்ததற்கான பட்டய சான்றிதழ் வைக்கணும். அடுத்து இடைநிலை ஆசிரியர் மதிப்பெண் சான்றிதழ், வேறு மாநிலங்களில் இடைநிலை ஆசிரியர் பட்டயம் பெற்றிருப்பின் மதிப்பீட்டுச் சான்றிதழ் கட்டாயம் வந்து கொண்டு வரப்பட வேண்டும். நீங்கள் வேறு மாநிலங்களை படித்தா அதற்கான சான்றிதழ் வந்து கொண்டு வரணும், மற்றபடி தேவையில்லை. தமிழ் வழியில் ஒதுக்கீடு கோருபவர் டிடிஎட் டிஇஇடி தமிழில் பயின்றதற்கான ஆதாரம் அதிகாரம் பெற்ற அலுவலரால் அளிக்கப்படும் சான்று. அடுத்து இனச் சான்றிதழ் கம்யூனிட்டி certificate நிரந்தர சான்றிதழாக இருத்தல் வேண்டும். ரெண்டு, திருமணமான பெண்கள் அவர்களது தந்தையின் பெயரில் பெறப்பட்ட இன சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இப்போ வந்து தந்தையின் பேரில் தான் நம்ம என்ன செய்யணும்னா பெண்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தந்தையின் பேரில் வாங்கலாம், அவங்க ஜிடி கம்யூனிட்டியில் ஜிடி கம்யூனிட்டியாக கருதப்படுவாங்க அப்படின்னு ஏற்கனவே முந்தைய வீடியோவில் பார்த்துருந்தோம். அடுத்து வந்து நன்னடத்தை சான்றிதழ் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இப்போ வந்து ரெண்டு கேட்டிருக்காங்க. அடுத்து உடல் ஊனமுற்றவர்கள் எனில் சான்றிதழ் அரசு மருத்துவ குழுவினரால் வழங்கப்பட்ட சான்றிதழ். அடுத்து பார்க்கலாம், அசல் சான்றிதழ்கள் ஒரு பகுதியாகவும் இரு ஒளிநகல்கள் படிவங்கள் ஒரு பகுதியாகவும் மேற்குறிப்பிட்ட வரிசையில் அடுக்கி கொண்டு வர வேண்டும். இந்த வரிசையில் நம்ம அடுக்கி கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சான்றிதழ் சரிபார்த்தல் அன்று சமர்ப்பிக்கப்படும் அசல் ஆவணங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த தேதிக்கு பின்னர் சமர்ப்பிக்கப்படும் எந்த ஆவணங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆசிரியர் தேர்வு வாரிய நடைமுறை விதிகளின்படி இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு சரிபார்த்தலுக்கு அழைக்கப்படுவதும் அதில் கலந்து கொள்வதும் வேலைவாய்ப்பிற்கு உத்தரவாதமாக அமையாது. பணிநாடுனர் குறிப்பிட்ட நேரம் தேதியில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு வரவில்லையில் அவர்களுக்கு மீள வாய்ப்பு வந்து அளிக்கப்பட மாட்டாது. பணிநாடுனரின் கல் பணிநாடுனரின் தகுதி பற்றி ஆசிரியர் தேர்வு வாரியம் எடுக்கும் முடிவே இறுதியான முடிவாகும். சான்றிதழ் சரிபார்ப்பதற்கான வருகை பதிவும் பணிநாடு பணிநாடுனர்களுக்கு இவ்வாரியத்தால் பயணப்படி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. அதாவது பயண லிஸ்ட் வந்து யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறது ஆசிரியர் தேர்வு வாரியம் கடைசியில் தான் நமக்கு வெளியிடும். அப்போது நம்ம யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரிய வரும். இந்த தகவல் வந்து இந்த ஆண்டு சிவி லிஸ்ட்டுக்கு யாரெல்லாம் செல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஆளறி சான்றிதழ் சுய சுயவிவர படிவம் தொடர்பான தகவல் பார்த்துலாம். நம்ம சேனலில் வரும் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.